மெய்கீர்த்தினா பல மக்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்காது. மெய்கீர்த்தினா என்னன்னா, நம்ம மா மன்னன் ராஜராஜ சோழன் இருக்கார்ல, அவரோட புகழை பாடுறதுதான் மெய்கீர்த்தின்னு சொல்லுவாங்க. அந்த மெய் சோழர் கால எழுத்துக்களே பல மக்களுக்கு படிக்க தெரியாது. ராஜராஜ சோழன் போர்ல வெ- வெற்றி அடைந்த நாடுகள் இருக்குல்ல, அதோட பெயர்களை குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த மெய்கீர்த்தி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தஞ்சை பெரிய கோயில் இருக்கு பாருங்க, இந்த தஞ்சை பெரிய கோயிலை யார் கட்டியிருந்தாலும் தெரிய தெரிஞ்சிருக்காதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ரு ம க இல் இங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, திருமகள் போல பெருநில செல்வியும் அப்படின்னு வருங்க. தேசுகோல் கோ ராச கேசரி ஒன்பனாரா ராஜராஜ சோழ தேவர்னு அவரோட பெருமையை அந்த மெய்கீர்த்தி கொடுத்துனோம். Back to our channel. இன்னைக்கான வீடியோல நம்ம எங்க வந்திருக்கோம்னா, தஞ்சை பெரிய கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். தஞ்சை பெரிய கோயிலுக்கு சும்மா வரலங்க, நம்ம ராஜராஜ சோழனோட மெய்கீர்த்தி தான் படிக்க வந்திருக்கோம். எல்லாம் ப- நிறைய பேர் போட்டாங்க ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலோட வரலாறை. இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு வித்தியாசம் ஒன்று காமிக்க வந்திருக்கேன். மெய்கீர்த்தினா பல மக்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்காது. மெய்கீர்த்தினா என்னன்னா, நம்ம மா மன்னன் ராஜராஜ சோழன் இருக்கார்ல, அவரோட புகழை பாடுறது தான் மெய்கீர்த்தின்னு சொல்லுவாங்க. அந்த மெய்கீர்த்தி வேறு எங்கேயும் இல்லைங்க, இது இங்கே தாங்க இருக்கு. கஷ்டப்பட்டு வீக்கு வீட்டிலேயே அது ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தேன் போன வாட்டி வர்றப்ப. அதை கஷ்டப்பட்டு டீகோட் பண்ணிட்டேன். வீட்டு வீட்டில் உட்காந்து ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு ஆஹ் அந்த அந்த ம- அந்த கல்வெட்டில் வித்தியாசமான ஒரு இதில் இருக்கும். இந்த சோழர் கால எழுத்துக்களே பல மக்களுக்கு படிக்க தெரியாது. அது உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஈஸியாக ஆக்கி படிக்க வைக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். வாங்க போகலாம். இந்த மெய்கீர்த்தியில் என்னென்ன தான் குறிப்பிட்டிருப்பாங்கன்னா, நம்ம ராஜராஜ சோழன் இருக்கார்ல, இந்த ராஜராஜ சோழன் போரில் வெற்றி அடைந்த நாடுகள் இருக்குல்ல, அதோட பெயர்களை குறிப்பிட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவரோட பெருமைகள், அதுக்கப்புறம் அவங்களோட பட்ட பேர், இந்த மாதிரி பல விஷயங்கள் அதை குறிப்பிட்டிருப்பாங்க. அதுதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மெய்கீர்த்தி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தஞ்சை பெரிய கோயில் இருக்கு பாருங்க, இந்த தஞ்சை பெரிய கோயிலை யார் கட்டியிருந்தாலும் தெரிய தெரிஞ்சிருக்காதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, பல மக்களுக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி யாருங்க தெரியல இந்த கோயிலை யார் கட்டினாங்கன்னே தெரியல. அதுக்கப்புறம் நிறைய ரிசர்ச் பண்ணி இந்த கல்வெட்டுகளை படிச்சதுக்கப்புறம் தான் பல மக்களுக்கு தெரிய வந்துச்சு, இந்த கோயிலை நம்ம ராஜராஜ சோழன் தான் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்காருன்னு. நம்ம ராஜராஜ சோழன் எந்த அளவுக்கு யோசிச்சு நம்மளோட வருங்காலமும் நம்ம பேரை மறக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சிருக்காரு பாருங்க. இதாங்க அந்த kalvettu. இதை மேலே போய் காமிக்கிறேன். இதை மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட பேர் வெளில தெரிஞ்சிருக்காது. நம்ம ஏலியன்ஸ் கட்டியிருப்பாங்க, கரிகால சோழன், இந்த மாதிரி வேற தப்பான பேர் நம்ம முடிவு பண்ணியிருப்போம். வாங்க போகலாம். நல்ல ஒரு அருமையான கோயிலுங்க. நான் போட்டிருந்தா அந்த கோயிலோட ஃபுல் வரலாறு போட்டிருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் போட்டாங்க. வீரம் நம்பக்கூடாது, நம்ம வே- நிறைய பேருக்கு தெரியாத கோயில்கள் தான் போடணும். ராஜராஜ சோழனோட மெய்கீர்த்தியில் என்ன போட்டிருந்துச்சுன்னா, ஸ்வஸ்டி ஸ்ரீ திருமகள் போல பெருநில செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மணக்கொல காந்தலூர் சாலை களமறுத்தருளி வேங்கை நாடும் கங்கபாடியும் தடிகை பாடியும் நுளம்பபாடியும் குடமலை நாடும் கொல்லமும் கலிங்கமும் முரட்டொழில் ஈழ சிங்கள மண்டலமும் இரட்டபாடி ஏழரை இலக்கமும் சிங்களர் அ- இரட்டபாடி ஏழரை இலக்கமும் முன்னீர் பழந்தீவு பன்னீராயிரமும் திந்திரல் வென்றி தண்டார் கொண்டதன் எழிற்கான கோர் ராச கேசரி ஒன்மரான ராஜராஜ சோழ தேவருக்கு ஆண்டு அப்படின்னு சொல்லி இந்த kalvettu முடியுதுங்க. அந்த கல்வெட்டுல என்னென்ன இருக்குன்னு லைன் பை லைனாக உங்களுக்கு சொல்றேங்க. அவங்க கைஸ், அந்த மெய்கீர்த்தி இதில் ஸ்வஸ்தி ஸ்ரீன்னு சொல்லிட்டு கிரந்தத்தில் போட்டிருக்கு. இதை டீகோட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தி ரு ம க இல். இங்கே என்ன போட்டிருக்காங்கன்னா திருமகள் போல பெருநில செல்வியும் அப்படின்னு வருங்க. அதுக்கப்புறம் போல போ வந்து பார்த்தீங்கன்னா பி மாதிரியா இருக்கும், நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இது ஒரு தனி வீடியோவே போடுறாங்க. இந்த வந்து நான் போர்டில் எழுதி ஒரு லெட்டர்ஸ்னால் உங்களுக்கு இது பண்ணுற மாதிரி ஈஸியாக தான் இருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்குனீங்கன்னா இந்த கல்வெட்டை நீங்களே போய்க்கலாங்க. போல இப்புங்க, புள்ளி வைக்க மாட்டாங்க, கேப்பும் இருக்காது. இப்பு பே இருங்க, கூ தான் ரூ வந்து கூ மாதிரி இருக்குங்க. ரூ நீ ல ல சே சேங்க அது இல் வி யு இன். அதுக்கப்புறம் தாங்க, அதாவது செல்வியுந்த், செல்வி யுங்குன்னு சொல்லக்கூடாது, செல்வி யுந்துன்னு வரும். அதுக்கப்புறம் தனக்கே, தனக்கே உரிமை பூண்டமை, பூண்டமை இங்கே வருது பாருங்க, தனக்கே உரிமை பூ இண்டமை. அதுக்கப்புறம் மணக்கலம்னு ஒரு பாயிண்ட் வரும் இருங்க. ம ந இ கொலை காந்தலூர் சாலை களமறு தருளி. இப்போ ஃபஸ்ட்டு சொன்னல திருமகள் போல, ஃபஸ்ட்டு ஸ்ரீ ஒரு மங்களம் சொல்லுங்க. திருமகள்னு சொல்கிறது வந்து என்னன்னா அவரோட குலதெய்வமான நிசபசூதனியை நம்ம ராஜராஜ சோழன் குறிப்பிடுறாங்க. ஒரு சில பேர் அதை லட்சுமின்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் அதை வாராகியம்மன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே அது வந்து நிசபசூதனி தான் குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் பெருநில செல்விங்கன்னா நம்ம துல குல தெய்வமான நம்ம நிசபசூதனி போல மனைவி இருப்பாங்க அப்படின்னு குறிப்பு குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் முதல் அதுக்கப்புறம் திருமகள் போல பெருநில செல்வி தனக்கே இருமை பூண்டமை மணக்கொலை காந்தலூர் சாலை களமறு தெரியும். மணக்கொலைனா அவர் வந்து காந்தலூர் அவரோட ராஜராஜ சோழனோட முதல் போர் அது வந்து காந்தலூர் சாலைன்னு ஒரு இடத்துல நடந்துச்சு. அதை வந்து வெற்றி கொண்டனால காந்தலூர் சாலைன்னு அவரோட இந்த முதல் போரோட பேரை கொடுத்துருக்காங்க. அடுத்தது வாங்க, அடுத்தது இங்கே வாங்க. அது காந்தலூர் சாலை இப்போ களமறுத்தருளி. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வரிசையாக அவர் வெற்றி கொண்ட நாடுகள் வேங்கை நாடு, கங்கபாடி, தடிகைபாடி, நுளம்பபாடி, குடமலை நாடு, கொல்லம், கலிங்கம். அதுக்கப்புறம் இரட்டு அதுக்கப்புறம் முரட்டொழில் ஈழ சிங்கள மண்டலம். அதுக்கப்புறம் இரட்டபாடி ஏழரை இறக்கமும் முன்னீர் பழந்தீவு பன்னீராயிரம். முதல்ல உங்களுக்கு காமிக்கணும். முதல்ல இப்போ இரட்டபாடி ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னென்னா கலிங்கம்னா என்னன்னு தெரியணும். அதான் ஒரு தனி வீடியோ போடுறாங்க. இந்த வீடியோவில் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். இதுக்குன்னு தனி வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். இது வந்து ஆட்சி செய்த ஒரு அவங்களோட இடங்கள், அது ஆட்சி செஞ்ச ஊர், இத்தனை நாடுகளை வந்து ஆட்சி செஞ்சுருக்காரு. உண்மையில நம்ம ராஜராஜ சோழனோட நம்ம அவரோட மகன் ராஜேந்திர சோழன் தாங்க கங்கை முதல் கடாரம் வரை படையெடுத்து போய் நாடுக்கு நாடுகளை வெற்றி கொண்டிருக்காரு. பாருங்க, இதுதாங்க அந்த kalvettu எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. நம்ம ராஜராஜ சோழனோட புகழை கூறுற ஒரே இந்த kalvettu இதுதாங்க. நிறைய கோயில்கள் இருக்கு, அதனால முழு புகழை இது பண்றது இதுதாங்க. இது மட்டும் இல்லைன்னா இந்த கோயிலை யாரு கட்டியிருப்பான்னு சொல்லிட்டு சரியான குறிப்பே இருந்திருக்காதுங்க.
இது நான் சொன்னல, இந்த நாடுகளை கைப்பற்றினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமா குறிப்பிட்டிருக்காங்க. திந்திரல் வென்றி தண்டார் கொண்டதன் எழிற்கான ஊழியுள் எழிர்வள ஊழியுள் எல்லா யாண்டும் தொழில்தொகை விளங்கும் யாண்டே தேசுகோள் கோ ராச கேசரி ஒன்மனாரா ராஜராஜ சோழ தேவர்னு அவரோட பெருமையை அந்த மைக்கு கொடுத்துங்க. பாருங்க, ஆயிரம் வருஷம் ஆகியும் நம்ம ராஜராஜ சோழனோட புகழை இந்த ஒன்று எப்படி காப்பாற்றுது பாருங்க. இந்த கோயில் இந்த கோயில் காப்பாற்றுறதுக்கு இது முக்கியமான காரணம் இதுதாங்க. இது நம்ம மதிக்கத்தக்க விஷயங்க. நம்ம ராஜராஜ சோழன் என்ன மாதிரி இது இது பண்ணியிருக்காரு பாருங்க. அது எந்த அளவுக்கு ஒரு அறிவு இருந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு கல்லில் வந்து டீகோட் பண்ணி யாருனாலும் பண்ணியிருக்க முடியாதுங்க. முழு வரலாறு இந்த கல்வெட்டில் நிறைய மக்களுக்கு என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சிருக்காது. இந்த கல்வெட்டில் ராஜராஜ சோழனோட புகழை மட்டும் குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. இப்போ வந்து நினைக்கலாம் ராஜராஜ சோழன் அவரோட புகழை மட்டும் தான் குறிப்பிட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இதே கல்வெட்டுலலாம் இந்த லைன் முடியும், அதுக்கு அடுத்த லைனை ஒரு சும்மா இந்த சாதாரண வியாபாரி கொடுத்த கொடையை குறிப்பிட்டிருக்காங்க. நான் அந்த காலத்துல ஒரு சமத்துவத்தை எந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காங்க பாருங்க. இப்போ நம்மளால் பண்ண முடியுமா? இப்போ வந்து நல்ல ஒரு விஐபிக்கு தனியாக ஒரு எழுதி வச்சுருக்காங்க. இப்போ கட்டுற கோயில்கள்லாம் அந்த மாதிரி இருக்குது. இங்கே மன்னரும் சரி மக்களும் சரி எல்லாமே ஒன்றே அப்படி குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் முக்கியமான ஒரு லைனுங்க, அதை நான் சரியாக ஃபுல்லாக படிக்கல. தன் அக்கன் கொடுத்தனவும் தன் பெண்டுகள் கொடுத்தனவும் அதுக்கப்புறம் அது கொடுத்தார் கொடுத்தனவும் சொல்லிட்டு வரல. இதோ ஒரு கல்வெட்டுலாம் இருக்குது, அது எங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் தனி வீடியோ அதுக்கப்புறம் போகிற ஷார்ட்ஸில் போடுறேன். அதில் இந்த அக்கன்னா நம்ம அக்கன்னா நம்ம முன்னோர்கள், அக்கன் கொ கொடுத்தனவும்னா முன்னோர்கள் கொடுத்தனவும், தன் பெண்டுகள்லாம் நம்மளோட வருங்காலம் நம்ம பிள்ளைகள் இருக்காங்க கொடுத்தனவும், கொடுத்தார் கொடுத்தனவும்னா நம்ம வருங்காலம் இதுக்கப்புறம் வருவாங்களா, எத்தனை மக்கள் வருவாங்க, அதுக்கப்புறம் கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான் அரசர் நான் மட்டும் தான் கொடுக்கல, இந்த கோயிலுக்கு பல மக்கள் கூட கொடுத்துருக்காங்க. இந்த கோயில் நான் மட்டும் கட்டல, இது எல்லாமே நம்மளோட கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து நான் கட்டின கோயில்னு இவர் வந்து சரியாக குறிப்பிடல. இது வந்து நான் கட்டின கோயில் அப்படின்னு குறிப்பிடல, இது மக்களான கோயில் தான் இதில் குறிப்பிட்டிருக்காங்களே தவிர இது வந்து நான் காசு போட்டு கட்டினது அப்படின்னு எந்த ஒரு லைன்லையும் இது குறிப்பிடலங்க. இதாங்க நம்ம ராஜராஜ சோழனோட பெருமையை கூறுது. இது கூட தாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பல வீடியோ வேணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாய் கைஸ். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து எந்த கோயிலுக்கு போய் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கல்வெட்டை பற்றி ஒரு ஃபுல் வீடியோ நான் போடலாம்னு நினைக்கிறேன். நன்றி.